அளக பாரமலைந்து குலைந்திட வதனம் வேர்வு துலங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்து தளைந்திட அணைமீதே அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர்நகானுதி பங்கவிதஞ்செய்து அதரபானம் அருந்தி மருங்கிற முலைமேல் வீழ்ந்து உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்துளம் அன்பொடு சிவயோகத்து உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கயமென்கழல் தருவாயே. இளகிடா வளர் சந்தன குங்கும களப பூரண கொங்கை நலம் புனை இரதி வேள்பணி தந்தையும் அந்தண மறையோனு இனிதுராதெதிர் இந்திர நண்டரும் ஹரஹரா சிவ சங்கர சங்கர என மிகாவரு நஞ்சினை உண்டவர் அருள்பாலா. வளர் நிசாசரர் தங்கள் சிரம்பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும்புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கய மென்கழல் தருவாயே. மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.